அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் சாப்பிட்டீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா சேரீ தான் பார்க்க போகிறோம். இந்த சேரீ வந்து சிந்தட்டிக் சேரீ. சேரீ ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா வெறும் two one nine,
அம்மா
two hundred nineteen.
அம்மா உள்ள வச்சுட்டோம். அம்மா உள்ள வச்சுட்டோம்.
இதோட பார்த்தீங்கன்னா டபுள் கலர் வருதுங்க.
அது பலூன் ஊதாச்சு. எப்படி ஊதுன? அது இது எப்படி ஊதுன?
ஓ
நீ எப்படி ஊதுன?
இந்த பாருங்க, இது வந்து சுற்றி உடம்புக்கு வருங்க. இது வந்து மேலே முந்தானை டபுள் கலர். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சிந்தட்டிக் சேரீ இரநூத்தி பத்தொம்பது ரூபா. இந்த பாருங்க, இதோட ஃபேப்ரிக் பாருங்க, சூப்பராக இருக்குதுங்களா? இது வந்து முந்தானிங்க.
நானே எப்படி பார்த்தீங்க?
சிந்தட்டிக் சேரீ தான், இரநூத்தி பத்தொம்பது ரூபா. உடனே உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கங்க. வெறும் இரநூத்தி பத்தொம்பது ரூபா. இதோட கிளாத்து பாருங்க, நல்லா இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
பலூன் ஊதாச்சு.
இரநூத்தி பந்த பத்தொம்பது ரூபாய்க்கு ரொம்ப ஒர்த்தான சேரீ தான். இது பார்த்தீங்கன்னா ஜிகி ஜிகின்னு இருக்குது. உங்களுக்கு தெரியுதுங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இருக்குதுங்களா? இரநூத்தி பத்தொம்பது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சிந்தட்டிக் சேரீ தான். ஃபேப்ரிக் ரொம்ப நல்லா இருக்குதுங்க. இதோட க பாருங்கள், ஜிகி ஜிகின்னு இருக்குதுங்களா? உடம்பு பூரா இந்த மாதிரி வந்துடும், பூ வந்துடும். முந்தானை காமிக்கிறேன். முந்தானை இதானுங்க. ஃபேப்ரிக் ரொம்ப நல்லா இருக்குது. குமார் அக்கா பாப்பா அருணாக்கொடி போட்டோ ப்ளீஸ். கண்டிப்பாக உங்களுக்கு நான் அனுப்புகிறேன். உங்களோட வாட்ஸ்அப் நம்பர் தரவே இல்லை. அருணாக்கொடி போட்டோ ப்ளீஸ் அக்கா. கண்டிப்பாக உங்களுக்கு எடுத்து தரேங்க. போட்டோ உங்களுக்கொசரமே ஒரு வீடியோ போடுறேன். அருணாக்கொடி காமிக்கிறேன். நான் வச்சுருக்கிறேன். நீங்கள் லைவில் வருவீங்கன்னு தெரியல. இப்போ வந்து சேரீ தான் பார்த்துட்ருக்குறோம். உங்களுக்கு கண்டிப்பாக தரேன். வாட்ஸ்அப் நம்பர் இருந்தால் அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கு நான் உங்களுக்கு போட்டோ அனுப்புகிறேன். Review message. இதோட ஃபேப்ரிக் ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வெறும் இரநூத்தி பத்தொம்பது ரூபா. இதோட சேரீ பாருங்க, ஜிகி ஜிகின்னு இருக்குதுங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. WhatsApp number six three eight one five double nine eight nine seven. Screenshot எடுத்துக்கோங்க. இரநூத்தி பத்தொம்பது ரூபா மட்டுமே. இது வந்து காட்டன் சேரீ. அக்கா போட்டோ ப்ளீஸ். கண்டிப்பாக சென்ட் பண்ணுற குமார். உங்களோட ஃபோன் நம்பர் அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். இது பாருங்கள், காட்டன் சேரீ. பார்டர் வந்து இந்த மாதிரி வந்துடுது.
இது முந்தானை, இது வந்து முந்தானிங்க. வெறும் இரநூத்தி பத்தொம்பது ரூபா. உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அடுத்தது இந்த காட்டன் சாரீ. அக்கா பாப்பா அருணா கொடி போட்டால் ப்ளீஸ் அக்கா. அவங்க கேட்டுகிட்டே இருக்கிறாங்க சார். கண்டிப்பாக காமிக்கிறேங்க.
நீ எப்படி கத்தினா?
பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட பார்டர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். வெறும் இரநூத்தி பத்தொம்பது ரூபா மட்டுமே. இந்த சேரீ வந்து எல்லாமே போயிடுச்சு. இந்த ஒரு சேரீ மட்டும் இருக்குது. இன்றைக்கி ஒன் டே ஆஃபர் மட்டும்தான். இது இரநூத்தி பத்தொம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு தரேன். பட்டு சேரீ ஃபங்க்ஷன் ஒர்க்கெல்லாம் கட்டிட்டு போக ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லா சேரீயுமே இதில் போயிடுச்சு. இந்த ஒரு சேரீ மட்டும்தான் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அக்கா ஃபோட்டோ ப்ளீஸ். கண்டிப்பாக எடுத்து வைக்கிறேன் குமார். உங்களோட நம்பர் கொடுங்க. வெறும் இரநூத்தி பத்தொம்பது ரூபா. இது ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குது பட்டு சேரீயில். அதனாடி தான் இந்த ஆஃபர். உடனே யூஸ் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. பிளாக் கலர் உள்ள முந்தானி பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் வருது. இரநூத்தி பத்தொம்பது ரூபா மட்டுமே. பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி ஒன் டே ஆஃபர் மட்டும்தான். எந்த சேரீ எடுத்தாலும் இரநூத்தி பத்தொம்போது மட்டுமே. இதில் ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குது. உடனே புக் பண்ணிக்கோங்க. பட்டு சாரீ இரநூத்தி பத்தொம்போது.
பார்டர் வருங்க, செமையாக இருக்குதுங்களா? இதோட ஃபேப்ரிக் அவ்வளோ அருமையாக இருக்குது. எடுத்துகிட்டு வந்த எல்லா சேரீயுமே போயிடுச்சு. இந்த ஒரு கலர் மட்டும்தான் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிளாக் கலர் நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னா இந்த பிளாக் கலர் வாங்கிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா synthetic saree, green colour border வருதுங்க. முந்தானை வருங்க, இதுதான் முந்தானை. இரநூத்தி பத்தொம்பது மட்டுமே. உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நல்லா இருக்குதுங்களா? சிந்தட்டிக் சேரீ. இந்த ஒரே ஒரு சேரீ தான் இருக்குது பட்டு சேரீயில். இரநூத்தி பத்தொம்பதுக்கு தான் இன்றைக்கி கொடுக்குறோம். யூஸ் பண்ணிக்கோங்க மக்களே. இதில் எல்லா கலர் போயிருச்சு, இது ஒன்று மட்டும்தான் பேலன்ஸ்.
அம்மா.
பிளாக் கலராக இருக்குன்னாட்டிக்கு உங்களுக்கு பிளாக் கலர் பிடிக்கும், யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னா இது நீங்கள் வாங்கிக்கோங்க. வெறும் இரநூத்தி பத்தொம்பது ரூபா தான். இது காட்டன் சாரீ, இது இரநூத்தி பத்தொம்பது. எல்லாத்துக்கும் ப்ளவுஸ் வந்துடும். பாடி பூரா இந்த மாதிரி, உடம்பு பூரா இந்த மாதிரி டிசைன் வந்துடுங்க. இது காட்டன் சாரீ, வெறும் இரநூத்தி பத்தொம்பது தான். உடம்பு பூரா இந்த மாதிரி டிசைன் வந்துடுங்க. ப்ளவுஸ் அட்டாச் ப்ளவுஸ் இருக்குது. எதுக்குமே ப்ளவுஸ் வராதுன்னு நினைக்க வேண்டாம். இரநூத்தி பத்தொம்பது ரூபாய்க்கு தரனாட்டி குவாலிட்டி எப்படி இருக்கும் அப்படின்லாம் நினைக்க வேண்டாம். குவாலிட்டி ரொம்ப பக்காவாக இருக்குது. Photo please. Kumar, உங்களுக்கு அடுத்த தடவை லைவ் போட்டால் கண்டிப்பாக உங்களுக்கு காமிக்கிறேன். இல்லைன்னா உங்களோட நம்பர் சொல்லுங்கள், உங்களுக்கு நான் வாட்ஸ்அப் பண்ணி விடுறேன். எந்த சேரீ எடுத்தாலும் இன்றைக்கி ஒன் டே ஆஃபர் தான், இரநூத்தி பத்தொம்பது ரூபா மட்டுமே. உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
குவாலிட்டி பற்றி சொல்லணும்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அட்டாச் ப்ளவுஸ் வந்துடுது. ரொம்ப நல்லா இருக்குது. காட்டன் சாரீ வெயிலுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. குளு குளுன்னு இருக்குங்க. இரநூத்தி பத்தொம்பது ரூபா மட்டுமே. பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த பட்டு சாரியில் பார்த்தீங்கன்னா இது ஒன்றே ஒன்று மட்டும்தான் இருக்குது. எல்லாமே போயிருச்சு. இந்த ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது இரநூத்தி பத்தொம்பது ரூபாய்க்கு தரேன். ஒரு ஃபங்க்ஷன் ஒர்க்கெல்லாம் கட்டிட்டு போக செமையாக இருக்கும். பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஃபேப்ரிக் அவ்வளோ அருமையாக இருக்குது. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறது, இது ஒரே ஒரு கலர் தான் இருக்குது. யார் யூஸ் பண்ணிக்கிறீங்களோ பண்ணிக்கோங்க. வெறும் இரநூத்தி பத்தொம்பது ரூபா மட்டுமே. இன்றைக்கி ஒன் டே ஆஃபர் தான். ஒரு ஃபங்க்ஷன் வரைக்கும் இதுக்கெல்லாம் கட்டிட்டு போக செமையாக இருக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி க்ரீன் கலர் முந்தான வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்புங்க. ஃபோட்டோ எடுத்து சென்ட் பண்ணுங்கள். வெறும் இரநூத்தி பத்தொம்பது ரூபா மட்டுமே. சிந்தட்டிக் சாரீஸ் எது எடுத்தாலும் இரநூத்தி பத்தொம்பது ரூபா. இது வந்து முந்தானை பாருங்க. ஃபேப்ரிக் பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது. தொட்டு பார்த்தாலே அவ்வளோ நல்லா இருக்குதுங்க ஃபேப்ரிக்கு. குவாலிட்டி பற்றி சொல்லணும்னா அவ்வளோ செமையாக இருக்குது. நீங்கள் வாங்கி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்படி தான் மற்றவங்களுக்கு தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay okay bye. Kumar, உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு மெசேஜ் அனுப்புகிறேன். நீங்கள் ஃபோன் நம்பர் தரவே இல்லையா லாஸ்ட் வரைக்குமே? இல்லைன்னா நீங்கள் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்ன்ட்டு ஹாய் குமார்னு போடுங்க. உங்களுக்கு நான் உங்களுக்கு போட்டோ அனுப்பிச்சி விட்றேன்.
Okay bye. பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எந்த சாரீ பிடிக்கிறதோ உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. இன்றைக்கி ஒன் டே ஆஃபர் இரநூத்தி பத்தொம்பது ரூபா மட்டுமே. Okay bye.